நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்துச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் என்னை காப்பாற்றினார். இந்த இடத்துல நான் நிற்பேனா பிளவமான்னு நினைச்சேன். அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா. அவர்களை அவர்களுக்கு என்னுடைய போற்றுதலை சொல்லிக்கொண்டு நம்முடைய குன்றக்குடி மகா புரட்சி புயல், நம்முடைய குன்றக்குடி மகா சன்னிதானத்தின் போற்றுதலை தெரிவிக்கொண்டு, அதாவது ஒரு ஒரு நிறுவனம் ஒரு நிர்வாகம் ஒரு நிர்வாகம் சரி, ஒரு நிறுவனம் மாதிரி அது எப்படி செயலாற்றுவது என்று பார்த்தால் அவருடைய வேலை செய்தவர்களை வச்சு நம்ம கணக்கு போட்டுடலாம். நேற்று ராத்திரி இங்கே வந்தேன், அவர்களுக்கு கால்கள் தான் இருக்கா, குதிரைக்கால் மாதிரி ஓடி ஓடி வேலை செய்கிறார்கள். நம்ம ஆளுகன்னா பைசா வாங்கி நைஸா ஈட்டிங் அண்ட் ஸ்லீப்பிங் அண்ட் ஒருத்தர் கூட தூங்கலையா. அப்படி பம்பரை மாற்றி அவர் வேலை பார்க்கணும். இந்த பயிர் பைசாலே கணக்காக இருக்காங்க.
உங்கள் பிசினஸை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய ஹாக் நியூஸ் அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம். நன்றி.